Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஆம் பிரியமானவர்களே, நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கிறது உங்க வாழ்க்கையில கிடைக்க போகிறது. இந்த எதிர்பார்ப்பு நெடுங்காலமா, நெடு நாட்களா, வெகு காலமாக நீங்கள் இந்த காரியம் என் வாழ்க்கையில் நடக்காதா, இதில் எனக்கு ஒரு அற்புதம் கிடைக்காதா, இதில் என்னை ஆண்டவர் ஆச்சரியமாக வழி நடத்தி செல்ல மாட்டாரா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் எதிர்பார்த்துட்டு காத்து காத்து கொண்டு இருக்கலாம். அந்த காரியம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. இப்போ நம்ம பைபிளில் ஏசாயா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான், கன்மலைகளின் அரண்கள் அவனுடைய உயர்ந்த அடைக்கலமாகும். அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். பாருங்க, இந்த வசனத்தில் லாஸ்டில் உள்ள லைனை நீங்கள் பார்க்கும்போது அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தில் காத்திருந்து ப்ரேயர் பண்ணி இன்னைக்கு கிடைக்குமா, நாளைக்கு கிடைக்குமா, இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் கிடைக்குமா, எத்தனை வருஷம் நான் காத்துட்டு இருக்கிறது, எத்தனை வருஷம் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே புலம்பிட்டு நீங்கள் காத்து கொண்டு இருக்கலாம். ஏதாவது இந்த காரியத்தில் எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா, எனக்கு ஒரு அதிசயம் நடக்காதா அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த காரியத்தில் ஆண்டவர் ஒரு உங்களுக்கு காத்திருந்த காரியத்தை உங்கள் கைகூடி வர பண்ண போகிறாரு. ஒருவேளை அந்த காத்திருப்பு யாரா யாருக்காவது நீங்கள் பண உதவி செய்து அந்த பணம் உங்கள் கையில் கிடைக்காம, எனக்கு இன்னைக்கு அந்த பணத்தை தந்துட மாட்டாங்களா, அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஜெபிச்சுட்டு காத்து கொண்டு இருக்கலாம். இல்லைன்னா சொத்து, உங்களை கைவிட்டுட்டு போன சொத்து, கை நழுவி போன சொத்து திருப்பி நம்ம கைக்கு கூடி வராதா அப்படின்னு சொல்லி ஒரு காத்திருப்பாக இருக்கலாம். இல்லைன்னா கோர்ட்டில் உங்களுக்கு கேஸ் நடந்து எனக்கு ஒரு நல்ல நீதி கிடைக்காதா, ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்காதா, அந்த தீர்ப்பு எனக்கு சாதகமாக அமையாதா அப்படிங்கிற ஒரு காத்திருப்பாக இருக்கலாம். இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையில் எனக்கு இனியாவது சம்பளம் உயர்வு வராதா அப்படிங்கிற ஒரு காத்திருப்பாக இருக்கலாம். இல்லைன்னா எனக்கு நான் நினைக்கிற இடத்துல எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்காதா அப்படிங்கிற வேலைக்கான ஒரு காத்திருப்பாக இருக்கலாம். திருமண காரியங்கள் எனக்கு இனியாவது நடக்காதா, என் பிள்ளையுடைய வாழ்க்கையில் ஒரு திருமணம் இன்னும் நடக்கலையே, இனியாவது அந்த பிள்ளைக்கு ஒரு திருமணம் நடக்காதா அப்படின்னு சொல்லி திருமண காரியத்துக்கான ஒரு காத்திருப்பாக இருக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு நேசித்த உறவு உங்களை விட்டு பிரிஞ்சு போய் கணவன் மனைவி டைவர்ஸ் ஆகி சேர முடியாத நிலைமையில் அழுதுட்டு க ஒரு லாஸ்ட் ஒரு நம்பிக்கை ஆண்டவர் சமூகத்தில் நம்ம கேட்டால் நமக்கு கண்டிப்பாக ஆண்டவர் செய்வாருங்கிற ஒரு விசுவாசத்தோட கணவன் மனைவி சேரணும்னு சொல்லி அதுக்காக காத்திருக்கிற காரியங்களாக இருக்கலாம். கற்பத்தின் கனிக்கான காத்திருப்பாக இருக்கலாம். இல்லைன்னா நான் வெளிநாட்டுக்கு போகணும், எனக்கு பாஸ்போர்ட் கிடைக்கணும், அதுக்கு ஆண்டவர் கிருபை பாராட்டுவாருங்கிற ஒரு காத்திருப்பாக இருக்கலாம். எந்த காத்திருப்பாக இருந்தாலும் ஆண்டவர் இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற அந்த காரியத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்து அந்த காரியம் உங்களுக்கு கிடைக்க ஆண்டவர் வழிவைய செய்ய போகிறாரு. இன்னொன்று, சிலவங்க டெஸ்ட் எழுதியிருப்பாங்க, கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க வேலைக்காக. அந்த வேலை எனக்கு கிடைக்கும் அப்படின்னு காத்துட்ருப்பாங்க. அவங்களுக்கும் ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, நீங்கள் எதிர்பார்த்துட்டு என்னென்ன காரியத்திலெல்லாம் நீங்கள் காத்துட்டு இருக்கீங்களோ அந்த காரியத்திலெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க செய்ய போகிறாரு. உங்கள் எதிர்பார்ப்புகள் வருஷக்கணக்காக நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள், நாள் கணக்காக எதிர்பார்த்த காரியங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது. இப்போ பைபிளில் ஆபிரகாமை யோசித்து பாருங்க. ஆபிரகாம் குழந்தை செல்வத்துக்காக காத்துட்டு இருந்தார். ஆண்டவரும் வாக்கு கொடுத்தாரு, உனக்கு ஒரு குழந்தைய தருவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுக்குறாரு. ஆபிரகாமும் அதை விசுவாசத்தோட ஆண்டவர் தருவார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட காத்திருக்கிறாரு. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அந்த ஆபிரகாம் வயது வந்த பிறகு, வயது முதிர்ச்சி ஆன பிறகு தான் ஆண்டவர் அவருடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றினார். அப்போ அந்த எதிர்பார்ப்புகளை ஆண்டவர் எதிர்பார்த்து நீங்கள் காத்திருக்கிற அந்த காரியத்தை ஆண்டவர் கண்டிப்பாக நிறைவேற்றுவார், நிறைவேற்றாமல் போகவே மாட்டாரு.
நீங்கள் எதிர்பார்த்துட்டு கொஞ்ச நாள் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அது கிடைக்கலங்கும்போது உங்களுக்கு உங்களை அறியாமே ஒரு சோர்வு. எவ்வளோ நாள் நம்ம இந்த காரியத்துக்காக நம்ம ஜெபிக்கிறது, எவ்வளோ நாள் நம்ம எதிர்பார்ப்போடு ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவர் நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு நம்ம ஜெபிக்கிறோம். ஆனால் வருஷங்கள் தான் தாண்டி போகுது, நாட்கள் தான் தாண்டி போகுது. ஆனால் நான் எதிர்பார்த்து காத்திருக்கிற காரியத்தில் ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதம் செய்யவே இல்லையே அப்படின்னு சொல்லி சில டைம் நம்ம உள்ளுணர்வுகள் நமக்கு சொல்வதுண்டு. அப்படி அல்லங்க, ஆண்டவற்றை விசுவாசமாக எதிர்பார்த்து காத்துட்டு நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் கண்டிப்பாக விருதா போகவே போகாது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியம், அதாவது நீங்கள் என்னது எதிர்பார்த்துட்டு நடக்காதா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு காத்திருக்கீங்கல்ல, அந்த காரியத்தை கண்டிப்பாக ஆண்டவர் நிறைவேற்றுவார். அது பணமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், உங்களுக்கு ஒரு நல்ல நீதி வேணுங்கிறதா இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம். இல்லைன்னா சிலவங்க வியாதிஸ்தர்கள், எனக்கு இந்த வியாதி என்கிட்ட இருந்து விலகி போகாதா அப்படின்னு சொல்லி காத்திருந்து ஜெபிப்பாங்க, எதிர்பார்த்து காத்திருந்து ஜெபிப்பாங்க. அந்த வியாதியாக வர இருக்கலாம். எந்த காரியமாக இருந்தாலும் நீங்கள் எதுக்கு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாளில் கிடைக்கும். கலங்காதீங்க. இப்போ நம்ம அற்புதத்தின் தேவன் நம்ம எதிர்பார்க்கிற காரியத்தில் ஒரு அற்புதத்தை செய்யணும், நமக்கு அது கிடைக்கணும். அதுக்காக ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை, நல்ல ஒரு வேலையை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற மக்கள் அப்பா உண்டு ஆண்டவரே. அப்பா, அவங்களுடைய எண்ணங்களை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. வாழ்க்கையில் இருக்கிற கடன் பிரச்சனைகள், பாரங்கள், வேதனைகள், வியாகுலங்கள், வியாதிகள் அனைத்தையும் அப்பா நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. எந்த காரணத்துக்காக அப்பா காத்திருக்காங்க, எந்த காரணத்தை அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, எந்த காரியம் அவங்க வாழ்க்கையில் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு உங்ககிட்ட காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. அந்த எதிர்பார்ப்புகள், அந்த காத்திருப்புகள் அப்பா எதுவுமே வீணாகாத அளவு அப்பா நீங்கள் அந்த எதிர்பார்ப்புக்கிற காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிற ஆண்டவரே. எதிர்பார்த்து காத்திருக்கிற காரியத்தில் ஒரு பெரிய அதிசயம் அப்பா நீங்கள் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கையில் அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்கள் அவங்க கைகூடி வரப்போவதற்காக நன்றி. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் அப்பா வீணாகாத அளவு அப்பா அவங்க வாழ்க்கையில் நடந்து ஒரு பெரிய சாட்சியாக அப்பா அவங்க விளங்க நீங்கள் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. ஒவ்வொருவரையும் அப்பா உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற காரியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.